ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் ட்ரோன்கள் மூலம் இந்திய நிலைகள், பொதுமக்கள் மற்றும் வழிபாட்டு தலங்களின் மீது தாக்குதல் நடத்த முயற்சித்தது. அமிர்தசரஸ் பொற்கோவில் உள்ளிட்ட முக்கிய வழிபாட்டு தலங்களை நோக்கி பாகிஸ்தான் ட்ரோன்களை அனுப்பி அதனை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தியது. இந்த சூழலில் எதிர்காலத்திலும் இத்தகைய முயற்சிகள் நடத்தப்படலாம் என உளவுத்துறையினர் எச்சரிக்கை வெளியிட்டுள்ளனர். இந்த வகையில் உலகில் புகழ்பெற்ற பாரம்பரிய நினைவுச் சின்னங்களில் ஒன்றான தாஜ்மஹாலும் தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய இடமாக பட்டியலிடப்பட்டுள்ளது. நாள்தோறும் உலகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்ற இந்த நினைவு சின்னம் தற்போது மத்திய தொழில் பாதுகாப்பு படை மற்றும் உத்தரப்பிரதேச காவல்துறையால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. உளவுத்துறை கணிப்பின் அடிப்படையில் ட்ரோன் தாக்குதல்களை தடுக்கும் நவீன பாதுகாப்பு கவசம் ஒன்றை தாஜ்மஹாலில் நிறுத்த உத்தரப்பிரதேச அரசு முடிவு செய்துள்ளது. இது ஆயுதங்கள் அல்லது வெடிகுண்டுகள் ஏந்தி வரும் ட்ரோன்கள் அடையாளம் கண்டு செயலிழக்கச் செய்யும் தொழில்நுட்பத்துடன் அமைக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.